கடந்த 20 வருடங்களாக வாங்கிய ஆயுதங்கள் என்னங்கிறத பத்தி ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க எங்க கொண்டு போய் ஏதாவது அடமான கடையில, சேட்டு கடையில வச்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல. அடிப்படையில பாகிஸ்தான் இனி திரும்பி அடுத்த தப்பு செய்வதற்கு 20 வருஷமாவது ஆகணும். தோத்தவங்களுக்கு எதுக்கு ஏரியா கொடுக்கணும்?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த இந்த தாக்குதலானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது இதோடு முடிந்து விட்டதா? நீங்க எப்படி?
இல்ல, அவங்க வந்து தப்பு பண்ணாங்க, நாம தான் தாக்கினோம். 9 இடத்துல நாம தான் தாக்கினோம் அவங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக. சொல்ல போனா மிலிட்ரியில வந்து ஆப்ரேஷன்னு சொன்னா அது வந்து ஒரு போர் அல்லது ஒரு இது வந்து ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, ஒரு மிஷனை அப்படிலாம் சொல்லுவாங்க. நாம பண்ணது வந்து அவன் உடல்ல இருக்கக்கூடிய புற்றை வந்து வெளியில எடுக்கக்கூடிய ஆப்ரேஷனை பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க தாக்கியதாக சொல்லி நிறைய விஷயங்களை அனுப்பி வச்சாங்க. அந்த பொம்மைகளை எல்லாம் அகற்றி விட்டுட்டோம். இப்போ எங்க கை வச்சோம்னா அந்த 100 பேஸ்ல கை வச்சதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து ஏறத்தாழ ஆடி போயிருச்சு. இல்ல இல்ல போறோம், இதுக்கு மேல நீங்க விளையாடினா எங்க பேரு கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அது பண்ணியிருக்குன்னு நான் சொல்றேன். குறிப்பா வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல, அதாவது வந்து நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இப்ப என்ன இதுல நடந்ததுன்னா நிறைய விஷயங்கள் நாம வந்து இப்ப நாம நினைக்கிறோம் S-400 பயன்படுத்தப்பட்டதுன்னு, இல்லைங்கிறாங்க. INS Vikrant வந்து போச்சு, தன்னுடைய முதல் தாக்குதலை செஞ்சது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதுவும் இல்லைங்கிறாங்க. ஸோ நம்ம கேள்விப்பட்ட விஷயத்தை வச்சுதான் நம்ம நிறைய விஷயங்களை பேசுறோம். ஆனா எனக்கு ஒரு வரி என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா, அடிப்படையில நமக்கு ரெண்டு விஷயம் புரியுது. பாகிஸ்தான் வந்து இப்ப நேத்திக்கோ இன்னைக்கோ டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து பாகிஸ்தான் கடந்த 20 வருடங்களாக வாங்கிய ஆயுதங்கள் என்னங்கிறத பத்தி ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க எங்க கொண்டு போய் ஏதாவது அடமான கடையில, சேட்டு கடையில வச்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து வெறும் ட்ரோன்ஸை தான் நிறைய பயன்படுத்தினாங்க. அதுக்கு அவங்க புத்திசாலித்தனமா சொன்ன காரணம் என்னன்னா, எங்களை தாக்கும் போது எங்கேருந்து தாக்குறாங்கன்னு நாங்க கண்டுபிடிச்சு அப்புறம் நாங்க அந்த இடத்த தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சிரிப்பு தான் வந்தது. நல்ல வேளை அந்த சிரிப்பலைகள்லாம் ஒரு 2-3 நாள்ல முடிஞ்சு போச்சு. அமெரிக்கா இதுல வந்து அறிவித்தது அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிற கேள்வி. நம்ம நாட்டை பத்தி அமெரிக்கா எதுக்கு அறிவிக்கணும் அப்படின்னா, அமெரிக்கா ஏறத்தாழ டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்கு. பாகிஸ்தான் வந்து நேரடியா ஐயா நான் கை தூக்கிட்டேன் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அமெரிக்கா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டா, that is ரெண்டு பேரை பேச வைத்து சால்வ் பண்ண மாதிரி சொல்லியிருக்கு. பட் இந்தியா வந்து அந்த ஆங்கிள் இருந்து போகலை. தான் என்ன முடிச்சுட்டு வரணுமோ அதை ஒழுக்கமா முடிச்சுட்டு தான் வந்திருக்கு. அவர்களுடைய அணு சோதனை அப்படின்னு செய்வதற்கு அடுத்த 2 நாள் செய்ய முடியாத அளவுக்கு அங்க அந்த வழிப்பாதைகளை வந்து நம்ம டேமேஜ் பண்ணிட்டு வந்தோம். அவங்க கிட்ட இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. பட் மணிசங்கருக்கு தான் தெரியும். பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கே தெரியாதெல்லாம் மணிசங்கர் ஐயருக்கு தான் தெரியும். அந்த ஐயர் போய் சொல்றாரு இல்லையா, இவ்வளோலாம் இருக்கு அப்படிங்கிறாரு. அதை அந்த பாதைகளை நம்ம தூக்கி அடிச்சோம் அப்படிங்கிறத தான் நம்ம இதுல பாக்குறோம். ஸோ போர் வந்து நிந்திருச்சா அப்படின்னு கேட்டா போர் தொடங்கவே இல்லைன்னு சொல்லுவேன். தாக்குதல் நிந்திருச்சா, இது வந்து என்ன சிந்தூர் 1ஆ இன்னொரு சிந்தூர் 2 இருக்கா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜெயசங்கரோ அல்லது இந்தியாவோ சொல்லியிருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா இதுக்கப்புறம் நீ எதை செய்தாலும் நான் அது போருக்கான அறிகுறின்னு ஒத்துப்பேன். நீ எதை செஞ்சாலும், இந்த கிறுக்குத்தனமா இந்த மறை கைண்டவர்களை அனுப்பிச்சு வச்சு எதையாவது பண்றதா இருந்தாலும் சரி, உள்நாட்டுல வந்து ஏதாவது குழப்பங்களை ஏற்படுத்துறதா இருந்தாலும் சரி, என்ன நீ பண்ணாலும் நான் அதை போர்னு எடுத்துப்பேன், வாயை மூட்டு உன் வேலையை பாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம். ஸோ அதோட நின்றுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது தோல்வியா? நம்ம போய் முடிச்சுட்டு வந்திருக்க வேண்டாமா?
சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களோட ஒப்பிடுறாங்க.
இந்திரா காந்தி அம்மா பண்ணதுல ஒரு சாதனை இருக்கு. ஒரு சாதனையை நான் ஒத்துப்பேன். 1971 அது நடந்த போது எந்த நாடுமே நமக்கு சப்போர்ட் பண்ணல. அப்ப வந்து இந்திரா காந்தி அம்மா செயல்பட்டதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அடிப்படையில சொல்றதா இருந்தா. ஆனா அந்த போர் அவங்க ஜெயிச்சாங்க அப்படித்தானே நீங்க சொல்லுவீங்க? நம்ம அப்படித்தானே படிச்சிருக்கோம், அவங்க ஜெயிச்சாங்கன்னு தானே படிச்சிருக்கோம்.
ஆமா.
தோத்தவங்க கிட்ட எதுக்கு ஒப்பந்தம்? தோத்தவங்களுக்கு எதுக்கு ஏரியா கொடுக்கணும்? தோத்தவங்க கிட்ட இருந்து நீ ஏரியாவை தானே வாங்கியிருக்கணும். அப்போ அவங்க முட்டாள்தனமா முடித்தது எங்க வந்தது அப்படின்னு சொன்னா இந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அவங்க முடித்தது, நீ இந்த ஏரியா வச்சுக்க, நான் இந்த ஏரியா வச்சுக்கிறேன், நீ அந்த உனக்கு காக்கி நாடா உன்னோடது, பாவாடை நாடா என்னோடதுங்கிற மாதிரி பண்ணதுதான் முட்டாள்தனம். அதை வாஜ்பாய் ஐயா தெள்ள தெளிவா பதிவு பண்ணியிருந்தாரு, அப்பவே பதிவு பண்ணியிருந்தார். ஸோ பழச ஒப்பிடுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. உண்மையை சொன்னா நாம கால் எடுத்து வைக்கல, அந்த நாட்டுக்குள்ள நாம் போகல, இங்க உட்கார்ந்த இடத்துலதான் நம்ம எல்லா வேலையும் பண்ணோம். அதே மாதிரி அவங்க நாட்டுல இருந்து வந்ததை இங்கிருந்து அமர்ந்துதான் நம்ம அழிச்சோம். இந்த மாதிரியான போரை வந்து இது வரைக்கும் இந்தியா செய்ததில்லை. என்னை பொறுத்தவரை இந்த மாதிரியான தாக்குதலை இந்தியா செய்ததில்லை. தன்னுடைய எந்த ஒரு கடந்த ஒரு 20 வருடங்களாக, குறிப்பா 10 வருடங்களாக நாம் தயாரிக்க முயற்சி செய்தோ அல்லது தயாரித்து வைத்தோ அல்லது வாங்கியதோ எதையும் பயன்படுத்த, அதுக்கு முன்னாடி இருந்ததை வைத்து தான் எதுவும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அடிப்படையில பாகிஸ்தான் இனி திரும்பி அடுத்த தப்பு செய்வதற்கு 20 வருஷமாவது ஆகணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா திமுக மாதிரியான கட்சிகள், இந்த ராகுல் காந்தி ஐயா மாதிரியான கட்சிகள் இருக்கிற வரைக்கும் அவங்க இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு நீங்கெல்லாம் அமெரிக்கா செஞ்சிருக்கோம், சீனா செஞ்சிருக்கோம், பாகிஸ்தான் பயந்து போச்சு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. எனக்கு இதுல வந்து எனக்கு சீரியஸாவே எனக்கு ஒரு தமாஷ் என்ன தோணுதுன்னா, ஐயா modi யுடைய புகழ் தென்னகத்துல பரவி வருது, அந்த ஆள் ஏதோ ஓரமா கர்நாடகாலையும் ஆந்திராலையும் மட்டும்தான் இருக்கிறாரு, அவர் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் தெலுங்கானாலையும் கொண்டு வந்து விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு பாகிஸ்தானுக்கு சொல்லி அதனுடைய முட்டாள்தனத்தை நிறுத்த சொல்லுங்கன்னு காங்கிரஸ்ல இருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கோரிக்கை சைனா மேல வச்சு சைனா இந்த உபத்திரத்தை தாங்காம கூட இந்த போரை நிறுத்த வைத்திருக்கலாம்ங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். ஏன்னா கடைசியில இவங்க இந்த அறிவு இழந்தவர்கள் செஞ்சது என்னன்னா, modi வந்து தன்னுடைய தேர்தலுக்காக இதை பயன்படுத்துறாருன்றாங்க. அறிவு கட்டத்தனமா இல்லை, 26 பேர் சுட்டு கொண்டு இருக்கான். உனக்கு ஒரு ரத்தம் கொதிக்க வேண்டாம்? உங்க வீட்டுல இருக்கிற பெண்ணுக்கு தப்பு நடந்தாதான் அந்த கோபம் வருமா? அது இன்னொரு சகோதரி இல்லையா, இன்னொருத்தனுடைய மனைவி இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. எதை எடுத்தாலும் வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ளேயே கீழ்த்தரமாக பண்றோம்.
இல்ல, அந்த அக்கறையினாலதான் திருமா சொல்றாரு இந்த போர் வரக்கூடாது அப்படின்றாரு.
நேத்திக்கு தான் திருமாவளவன் ஐயா கொஞ்சம் பேசுறதை நிறுத்திக்கிறது நல்லது. அவர் ஏன் பேசுறாரு அப்படின்னா, திமுக தான் என்ன சொல்ல நினைக்குதோ அதை வந்து இவர் மூலமாக சொல்ல வைக்குது அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயமா இருக்கு. ஏன்னா திருமாவளவன் கொஞ்சம் மாத்தி பேசுவார், ஆனா உளர மாட்டார். கசகசன்னு உளரிருக்காரு. இந்த கோவில் சிற்பங்களை எல்லாம் பார்த்தா அந்த மாதிரியான உளறுகள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரும் பாவம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கூட்டங்களுக்கு போயிருப்பாரு, அங்க வளர்னதை வச்சு அவரும் வளரிருப்பாரு. அது எனக்கு முக்கியம் இல்லை. அவர் பேசுனதெல்லாம் விட்டுருங்க. ஸ்டாலின் ஐயா கையில ஒரு கொடி, அதுவும் இந்திய தேசிய கொடி. அதாவது அவங்க அப்பா காலத்துல அவங்க அப்பா இந்திய தேசிய கொடியை கையில தொட்டதே கிடையாது. கனிமொழி அம்மாவும் நேத்துக்கு இந்திய தேசிய கொடியை தொடவே இல்லை. வழக்கம் போல யூஸ்வல் கஸ்பர் எல்லாம் இந்த மதம் மாற்றத்துக்கு ஏதாவதெல்லாம் பண்ணா அதுக்கு நடக்கிற மாதிரி தான் அவங்க பாவம் நடந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டாலின் ஐயா கையில கொடியை பிடிச்சிட்டார். ஸோ பாகிஸ்தானுக்கு நம்ம எதுக்காக நன்றி சொல்லணும்னா, இந்தியான்னு ஒரு தேசம் இருக்கு அப்படிங்கிறத திமுக ஏறத்தாழ ஸ்டாலின் ஐயா கையில இருக்கிற அந்த கொடியை வைத்து புரிந்து கொண்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.